மச்சான் சூப்பர் பையன்.
அது அவ வீட்டில் இருக்கும்போது இங்கே வந்துட்டு தானே போயிட்டுருக்கா. அதே நினப்பில் இருப்பாள்லாம். அதை அப்போ ஞாபகப்படுத்துகிறேன், அதுக்காக அப்படி சொன்னேன்.
மச்சான் நாங்களும் அப்படி சொன்னா சமாதானம் ஆயிடுவாளா?
உனக்கு தேவையில்லாத வேலை இது. அது தெரியலையே. உங்கள்கிட்ட தான் கோவப்பட மாட்டாள, ஏன்ட்ட மட்டும் தானே வச்சு சேட்டை காட்டுவா. அடங்காதது.
மச்சான் முந்தி வந்து நந்தினிக்கு இப்போ உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கலாம் மச்சான்.
இருக்குமெல்லாம் முந்தி கண்ட்ரோலாக இருந்தால் இப்போ கண்ட்ரோல் இல்லாமல் போய்ட்டுருக்கலாம். அடக்கி வச்சா சரி வருவா, லூஸில் விட்டால் இப்படி தான் ஆடுவா.
நல்லா பதிலுக்கு போய் பேசலாம் மச்சான்.
வேறு ஒன்றும் இல்லை, கொழுப்பு அதிகமாகி போச்சு இப்போ. சரி இதுக்கு மட்டும் எப்படி இருந்துட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாள், அப்போ தான் நம்ம சொல்லுவா இது அப்படின்னு விட்டான். இப்போ வேறு எப்படி இருக்கான். அப்புறம் இந்நேரம் போட்டு அவளை கண்டிஷன் பண்ணால் நிறைய சொல்ல மாட்டாளாம்மா எதுவும். அதுக்கு தான் அப்படியே விடுது.
ஆமாம், ஒரு சில விஷயத்தை சில நேரம் பயந்து போய் சொல்ல மாட்டா.
இவ்வளோ ஃப்ரீயாக விட்டு ஒரு சில விஷயத்தை சொல்கிறதுக்கு பயப்பட தான் செய்தானு.
போக போக பழகிடுவாளா மச்சான். இப்போ எப்படி பேசுதா இனி பேசுவா.
அப்படியெல்லாம் இவ்வளோ ஃப்ரீயாக விட முடியாது. ரொம்ப ஆடுவா, தலைக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிடுவா. கொஞ்சம் கேப் கிடைச்சா போதும், குழந்த பிறக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பழைய நிதிரையும் வச்சதை வச்சரி விடுவா. அது இனிமேல் நடக்காதுடா, நீ நினச்சிட்டே இரு. இப்போவுமே எப்படி வாங்குத பத்தல, இனிமே அவ கேட்பா. சரி அது இருக்கட்டும் மனோ, நானும் அம்மா ஒரு முடிவு பண்ணியிருக்கோண்டா. அத்தை நீங்கள் ரெண்டையும் யோசிச்சு சொல்லுங்கள் சரியா இல்லையான்னு. என்னது யோசிச்சிருக்க? அம்மாட்ட பேசிட்டியா? ஆமாம் அம்மாட்ட பேசினேன், அம்மா இப்படி சொன்னாங்க, நானும் இப்படி சொன்னேன். சரி நாங்கள் நீங்கள் ரெண்டே தான் இப்போ சொல்லணும். சரி என்னன்னு சொல்லு. சாமியாக்கு வளகாப்பு இங்கே வச்சிருவோமா? ஏன்டா ஏக்கு இங்கே வச்சா இங்கே யாருடா இருக்கா? எல்லாரும் ஊரில் இருக்கும்போது இங்கே இவளுக்கு எப்படி வைக்க முடியும்? என்ன ரீசனுக்காக அப்படி முடிவு எடுத்தா? சரி ஏதோ முடிவு பண்ணி எடுத்திருக்கேன், ஆனால் என்ன காரணம்? எல்லாரும் இங்கே வர வச்சிருவோம்டா. அப்புறம் யாருமே நம்ம வீட்டு ஆட்கள் இல்லாமல் இவளுக்கு எப்படி வளகாப்பு பண்ண முடியும்? எல்லாரும் இங்கே வர வைக்கிறீங்கயா? பிரியலும் பிரியமா அப்படியும் இப்போ வருவாங்கலாம். அப்போது சாமி வீட்டு ஆட்களில் யாரெல்லாம் வரணுமோ அவங்களையும் வர சொல்லிட்டு நம்ம வீட்டில் அக்கா மச்சான் அப்புறம் அம்மா எல்லோரும் வர சொல்லுவோம். சரி மற்ற ஆட்கள் அப்பா அம்மா அப்புறம் மகேஷ் தான்லாம் சுனில் அவங்களுக்கெல்லாம் காலேஜுடா ஓட்டும், லீவ் எடுக்க முடியாது. வேற குழந்த பிறந்த பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். புரியலையே, குழந்த பிறந்த பிறவா? அப்பா அம்மா வர சொல்லையா? நந்தினி நந்தினி வேண்டாம்டா, நந்தினி அங்கே மாமா வீட்டில் இருக்க வச்சு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அத்தை நந்தினி கூட இருக்கணும்ல, அவளை ஒத்தில எப்படி வச்சுட்டு வர முடியும்? மாமா மட்டும் வர சொல்லுவோம். என்னடா இப்படி பேசுத? ஏ நந்தினி இல்லாமல் எப்படிடா? அவையலாட்டும் சின்ன பிள்ளைகளு, அவன் வரான்டாமா எருவு மாடு. அவளையும் வச்சுக்கிட்டு இவளுக்கு பழகா போட்டால் நல்லா இருக்காடா, சொன்னா கேளு.
எதுக்கு இப்போ அவ வர்றதுன்னா உனக்கு என்ன பிரச்சனை? சொன்னால் கேளுமண்ணா. நம்ம வீட்டில் இருக்கும்போது எனக்கு என்ன சொன்னாங்க? நியூஸ் தெரிஞ்ச உடனே நந்தினி சௌமியா ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ இவளுக்கு வளகாப்பு வச்சுட்டு அவளையும் கூட்டு கொண்டு இங்கே வச்சோன்னு வச்சுக்கோயேன், சாமி வீட்டாளர்கள் சொந்தக்காரங்களாம் வந்தால் என்னடா சொல்லுவாங்க? அவங்க என்னடா சொல்ல போகிறாங்க? சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன். நீ இப்படி சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ பேசாமல் அமைதியாயிரு. இதையாட்டி சொல்லிட்டு பிறகு பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்கா. இதில் என்னடா பிரச்சனை? எப்படி என் தங்கச்சி இருந்து தானே அவனை ஏற மாட்டேங்குது. ஃப்ரீயாக இருக்கல்ல, பிறகு என்ன? நந்தினி அவள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்கம்மான்னு சொல்லிட்டான். நீ தான் அவளை சொல்லியிருப்பேன்னு நினைக்க அங்கேயே இருன்னு, அப்படி தானே? அப்புறம் அவளை வான்னா சொல்ல முடியும், அங்கே இருன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு அவள் ஒன்றும் சொல்லலையா? சொன்னேன் சரின்னு தான் சொன்னான். அப்புறம் டெலிவரி இங்கே தாண்டா வைக்கணும் ரெண்டு இடத்துக்கும், சரியா? ஏன்னா வளகாப்பு ஊரில் வச்சுன்னு வச்சுக்கோங்க, சாமியாக கூட்டு போகணும். சரியா? நந்தினி அங்கே இருப்பான். மறுபடியும் சாமியாக அங்கே கூட்டு வரணும், நந்தினி இங்கே கூட்டு வரணும். மறுபடியும் நந்தினிக்கு வளகாப்பு வச்சோன்னா நந்தினியும் கூட்டு போகணும், இவளையும் கூட்டு போகணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன், மறுபடியும் டெலிவரிக்கு இவளை ஊருக்கு அனுப்பணும்னு வச்சுக்கோ, மறுபடியும் சாமியாக கூட வேண்டியது கூட்டு போக வேண்டியது இருக்கும். இது அலைச்சல்டா. அவ ரெண்டு பேரும் உடம்புக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியல. ஒய்யாமல் அழைக்கக்கூடாது. டெலிவரி இங்கே பார்த்துக்கலாம், சரியா? அம்மா வர சொல்லுவோம். அம்மா இல்லைன்னா அக்காவையாச்சும் வர சொல்லுவோம். இல்லைன்னா இவங்க அம்மா வரதா இருந்தாலும் ஓகே தான், ரெண்டு பேரும் வரட்டும். சரி, வளகாப்பு இங்கே வச்சா நந்தினி அங்கே இருக்கணுங்க. அப்போ நந்தினி எப்படி கூட்டுவாங்க? வளகாப்பு முடிஞ்சுட்டு அம்மா ஊரில் கொண்டு விடணும்லடா. எல்லாரையும் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நந்தினி நான் வரும்போது கூப்பிட்டு வரேன். என்னடா இப்படி சொல்லுதேன்? வளகாப்புக்கு இல்லை, அதுக்கப்புறம் கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருப்பாங்களா? பிறகு ஏன்டா இப்படி பண்ணுத நீ? அதுலேயும் எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அது சாமியாக தான் பதில் சொல்லணும். சாமி என்ன பதில் சொல்லணும் உனக்கு? அவன் தங்கச்சிட்ட சொன்னேன். அவன் தங்கச்சிட்ட அதுக்கப்புறம் வளகாப்பு முடிஞ்ச பிறகு உன்னை கூப்பிட்டு வரேன், நீங்கள் இருங்க அப்படின்னு. அதுக்கு அவ சொன்னான். அதுக்கப்புறம் நான் அங்கே இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்குன்னு தெரியும்ல சாமி அக்கா வீட்டுக்கு, அப்போ அவங்க என்ன குறை சொல்ல மாட்டாங்களா மாமான்னு கேட்டான். இல்லைன்னு வச்சுக்கோ, நந்தினி ஊர்லேயே தான் வைக்கணும் சாமியாக குழந்தை பிறக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா தனி ரூம் தான் பார்க்கணும். நானும் அவ்வளோ வேணால் அங்கே தனியாக இருக்கணும். நீ பேசுறது ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்க. நீ அற வாங்கிறாத. எதுக்குடா கோவப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ கோவப்படுத்துகிற மாதிரி தானே பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும். எனக்கு என்னடா செய்ய சொல்லுதேன்? ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது. வளகாப்பு வைக்கணும்டா. லாஸ்ட் 2 மாதம் தான் இருக்குது. பயமாக இருக்குடா. சொன்ன அப்படின்னு கேளு. அந்த வெங்காயத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், புரியுதா? நீ மரியாதை உள்ள இங்கே கூட்டி கொண்டு இந்த வீட்டில் வைக்கையில் கொன்று அப்படி வைப்போம். அதுதான் நம்ம வீட்டில் இருக்கும்போதே சொல்லியாச்சா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருங்கன்னு. பிறகு என்னடா? இல்லைடா, அது நம்ம வீட்டார்கள்னா ஒன்றும் தெரியாது, ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு வையேன். உனக்கு கெட்ட பேர் ஆயிரும்டா. அப்புறம் மாமாவும் திட்டுவாங்க. குழந்தை பேரக்கட்டுட்டேன் ஒரு 2 மாதம் தானே, 2-3 மாதம். அப்போ நான் ஒன்று சொல்லுதேன், அதுக்கு நீ ஓகே சொல்லி தான் ஆகணும் கண்டிப்பாக. என்னது சொல்லு? நீ சொன்னல தனி ரூம் பார்க்கணுன்னு, தனி ரூம் பாரு. ஆனால் நீ போகக்கூடாது, போனேன்னா அடிச்சு போடுவேன். நானும் சமயம் போகிறோம். நந்தினி கூட்டி கொண்டு இங்கே வை. அடிச்சு போடுவேன் மனமும் கோவப்படுத்தாத சொல்லிட்டேன்.
நீ ஏக்கு போகிறான்? நீ பேசுகிறது எங்களுக்கு கோவம் வராதா? நீ ஏக்கு போகிறாங்க? இருமே, ஏன் முன்னாடி தான் மாசமாக இருக்கு, அது ஒன்றும் தெரிஞ்சது இல்லையா? ஏன் முன்னாடி மாசமா இல்லையா? அவள் இப்போ தானடா கன்சீவ் ஆகியிருக்கான். இப்போ நான் போகிறதுல முறை இருக்குது, நீ ஏன் போகணும்? அவள் உன் பொண்டாட்டி தான், சரி தான் நீ சொல்கிறதெல்லாம். ஆனால் அவள் எங்கள் தங்கச்சி இல்லையா? ஆ, அவளை தனியாக அனுப்பிட்டு நாங்கள் இங்கே இருக்கவா சொல்லு. ஒரு பிள்ளைக்கு வளகாப்பு நடத்தும் போது இன்னொரு மாதமாக இருக்க போனால் கூட்டு வரக்கூட இருமாடு, அதான் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வளகாப்பு போட்டு செம்ம ஊருக்கு கொண்டு விடுதேன். அவளுக்கு நம்ம டெலிவரி தானே, பிறவு என்ன? ஏன் அதுக்காக ஏன் தங்கச்சி இப்போவுமே அங்கே வைக்கணுங்க? அவள் 4 மாதம் இப்போ என் கூட தானே இருக்கா, பிறவு என்ன? ஓவப்படுத்தாத, அட்டி வாங்கிறாத. இனிமே தானே அவ கூட நீ இருக்கணும். இவளுக்கு என்ன குறைச்சா? அங்கே தானே இருக்கா, இருக்கட்டும். அவளுக்கு என்ன குறைச்சல்? அவள் இந்த ஒரு மாதத்தில் கூட்டு வரணுங்கிற தைரியத்தில் தான் அங்கே உட்காந்துட்ருக்கான். அதுவே விருப்பம் இல்லாமல் தான் உட்காந்துட்ருக்கான். நீ மறுபடியும் இன்னும் அங்கே வச்சுன்னு வச்சுக்கோ, அட்டி வாங்கிறதடா. இப்போ பேசும்போது என்னடா சொன்னான்? நான் இங்கே இருக்கேன்னு சொன்னான். ஆனால் என்ன சொன்னான்? உங்களை கூப்பிட வரான்டான்னு நான் சொல்லவே இல்லையே, அப்படி தானே சொன்னான். டென்ஷன் படுத்தாதடா நீ, பைத்தியம் முடிச்சிடும் போல. நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும். செம்மையாக குழந்தை பிறகுதட்டி. நீ தேவையில்லாத கதையெல்லாம் பேசாத, பேசாம அமைதியா இரு. மரமண்டுட்டு சொன்னேன் படிப்பை முடின்னுட்டு கேட்டாலாம். உனக்கு இப்போ கன்சீவ் ஆனதில் உனக்கு விருப்பம் இல்லையா சொல்லு. எருமாடு என்ன எருமாடு கேள்வி கேட்க? உனக்கு சந்தோஷமா இல்லையா அதை சொல்லு. எனக்கு எவ்வளோ சந்தோஷம் எருவ மாடு, ஏன் தங்கச்சி குழந்தை பிறக்க போகுது, நான் எவ்வளோ கடமை செய்ய வேண்டியது இருக்குது, அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டுட்ருக்கேன். சந்தோஷமாக இருக்குல்ல உனக்கு? அப்போ எனக்கு சந்தோஷம் இருக்காதா? இது என்ன கேள்வி கேட்டுட்ருக்க நீ? வேறு நீ ஏன் அப்படி பேசுத? இல்லை, நான் இவ்வளோ சீக்கிரமாக குட் நியூஸ் சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கலன்னு சொல்ல வரேன். இல்லை, கல்யாணம் முடிஞ்ச உடனே தான் செம்மையாக கன்சீவாக இருக்கான்னு தெரிஞ்சதெல்லாம் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும்னு சொல்கிறேன். நீ தேவையில்லாத பேச்சை பேசுகிறேன்னு நான் சொல்கிறேன். என் தங்கச்சியை சந்தோஷமாக வச்சுக்க சொன்னால் நீ என்னடா பேச்சு பேசிகிட்டு இருக்க? அரைஞ்சிருவேன்டா. இவ்வளோ சிக்கல் வரும்னு எதிர்பார்க்கலையாடா, அதை சொல்கிறேன். இப்படிலாம் பேசுகிறேன்னு அந்த எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கோ, வருத்தப்படுவாளா இல்லையாடா? அவர்கிட்ட சொன்னேன், எத்தனையோ முறை கேட்டாச்சு, படிப்பு முடிந்ததுனே அப்படின்னு, பொறுமையை பார்ப்போன்னு. அவள் விட்டாளா என்ன? இல்லை மாமா உங்களை கேள்வி கேட்பாங்க, அப்புறம் அத்தையும் கேள்வி கேட்பாங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லைன்னா ஒன்றும் தெரியாது மாமா, நம்மளே 2 வருஷம் பிளான் பண்ணியிருக்கோன்னு தெரிஞ்சால் அத்தை ரொம்ப வருத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டான். நாங்கள் ஒன்றுமே சொல்லலையே உன்னை. என் தங்கச்சி சந்தோஷம் தான்டா எங்களுக்கு முக்கியம். என் தங்கச்சி சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கு தானே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. பவி, நீ நந்தினிக்கு ஃபோன் போடு. இப்போ எதுக்குடா அவளுக்கு கால் பண்ண சொல்கிறேன்? உனக்கு இப்போ இதில் ஒரு முடிவு வேணும்ல, அவள் தான் கரெக்டான முடிவு எடுப்பான். ஏதாச்சும் அசிங்கமாக கேட்டுற போகிறான், குழந்தையமாக இருக்கான்னு பார்க்க மாட்டேன். விருப்பம் இல்லாமல் தான் இப்போ அவ கூட வாழ்ந்துட்டுருக்க. என்னடா கேள்விட்டு இருக்க ஈரமாடு? நீ இப்போ பேசுகிற பார்த்தா அப்படி தான் தெரியுது. நான் சொன்னேன் அவள் கேட்க மாட்டேன்ட்டா அப்படின்ட்டு. இப்போ என்ன அர்த்தம்? நான் இப்போ அதான் கேள்வி கேட்க வந்தேன். சரி இவ்வளோ இருக்காள் வேலைன்னு தான் சொன்னேன். நான் நந்தினி குட் நியூஸ் சொன்னதுக்கப்புறம் என்னைய நீ எப்படி சத்தம் போட்ட?
கல்யாணத்தன்னைக்கு என்ன எப்படி சுத்த மாட்டேன்? உடனே வா குட் நியூஸ் சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கலன்னு சொல்கிறேன். இதெல்லாம் அவா சொல்லலை, கடவுள் கொடுக்குறது, புரியுதா? உன்னை நான் நந்தினிக்கு ஃபோன் போடுன்னு சொன்னேன். உனக்கு இப்போ அவள் பதில் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும்.
சொல்லு பவி. என்னடி இப்போ தாண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனியே?
உங்கள் அண்ணன் பேசணுமா, கால் பண்ண சொன்னான். சாப்பிட்டியா?
இனிமே தாண்டி சாப்பிடணும், கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
சரி, நான் உங்கள் அண்ணன்ட்ட கொடுக்குறேன், பேச.
நந்தினி,
சொல்லுங்கண்ணா.
நான் உனக்கு கேட்பேன், பதில் சொல்லுவியாம்மா?
என்னண்ணா இது கேள்வி கேட்க வேண்டியதானே? நான் சொல்லு.
சரி, நீ கேன்சராக இருக்கலாமா? அதில் உனக்கு ஹாப்பி எப்படி?
ஏண்ணா இப்படி கேட்கீங்க? சந்தோஷம்தான். என்ன?
சரி, நீ துரட்ட சொன்னல, துறை என்ன சொன்னவன்ட்ட?
அதான் அன்றைக்கி நடந்தது உங்களுக்கே தெரியும்லண்ணா, மாமா ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு.
ஆனால் அவன் இப்போ எதிர்பார்க்கலையாம். சந்தோஷம் தானா? ஆனால் இந்த நியூஸை நீ இவ்வளோ சீக்கிரம் சொல்லுவான்னு எதிர்பார்க்கலையாம்.
ஆமாம், மாமா சொல்லிச்சு, இவ்வளோ சீக்கிரம் நீ சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கலையே அப்படி சொன்னிச்சு. சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிச்சு.
கேட்டியா எருவு மாடு, நீ தானே சொல்லியிருக்க வட்ட. அப்புறம் என்னத்துக்கு இருமா, நான் கொஞ்சம் இரு, நான் ஒன்று கேட்பேன் சொல்லுவேன். நான் இப்போ பேசுகிறத வச்சு கோவப்படக்கூடாது என்னம்மா?
ம் சரி, நானும் கோவப்படல, சொல்லுங்கள்.
சௌமியாவுக்கு இப்போ வளகா போடணும்லாமா, உன்னை அங்கே இருக்க சொன்னோம்ல, அதை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தான். நாங்கள் உன்னை கூட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
சரிண்ணா. ஆமாம், மாமா சொல்லிச்சு, அக்காவுக்கு வளகாப்பு போடும்போது நானும் அங்கே அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு. சரி, இப்போ அதுக்கு என்ன? நான் சொன்னேன் மாமாட்டேன், சரி மாமா நான் இருந்துக்கிறேன்னு. அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு போனாலும் நாங்கள் ரெண்டும் ஒரு வீட்டில் தானே இருப்போம் அப்படின்னு. அவங்க வீட்டுக்கு தெரியும்ல, அப்போ திட்ட மாட்டாங்களான்னு கேட்டேன். அது சாமி அக்கா சொல்ல மாட்டாங்க, வான்னு இருன்னு சொல்லிச்சு.
இப்போ அவன் என்னதாம்மா சொல்லிகிட்டு இருக்கான்? ஒரே வீட்டில் இருக்க வேண்டாம், நல்லா இருக்காது, நாங்கள் ரெண்டையும் தனியாக போகிறோம், அப்படி இல்லைன்னா உன்னை அங்கேயே வைக்கணுங்க. சாமியாக குழந்த பிறகுதிட்டையும் சாமியாக்கு இங்கே தான் டெலிவரி பார்ப்போங்க. குழந்த பிறந்ததுக்கு அப்புறமா அவனை இங்கே கூட்டு வரணுங்க. எப்படி?
அப்படியே சொல்லிச்சு மாமா. சரி சரி,
என்னாச்சு? நாங்கள் உன்னை கூட்டு வர சொல்லிகிட்ருக்கோம், எல்லோரும் ஒரே வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிகிட்ருக்கோம். அவன் இப்படி பண்ணிகிட்ருக்கான். அவன் எப்படி சீக்கிரமாக குட் நியூஸ் சொல்லுவான்னு எதிர்பார்க்கலாம், நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் அப்படின்னு. சாமியாக குழந்த பிறக்கதட்டியும்
அப்போ பொறுமையாக இருந்திருக்க வேண்டியதானே.
நான் ஏன் கால் பண்ணேன்னா நீங்கள் வாரியா என்னன்னு கேட்குறதுக்கு தான். நான் வந்து உன்னை கூப்பிட்டு வரேன்.
இப்போ மாமா என்ன சொல்லுது? அக்காவுக்கு குழந்த பிறக்கிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கணும்னு சொல்லுதோ?
அவன் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், நாங்கள் திட்டிகிட்டு இருக்கோம்.
மச்சான் உன் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லிச்சாங்களா? நீ இருக்கட்டும், அத்தை அத்தை கேட்டுட்ருக்காங்க, அப்புறம் மச்சானையும் கேள்வி கேட்பாங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னியாமலா?
ஓ, உங்கள் மச்சான் அப்படி சொல்லிச்சாம்மா, படிப்பு முடிச்சு கூட பார்த்துக்கலான்னு. சரி சரி, ஏன் தப்பு தானா? நான் தான் உங்களை கட்டாயப்படுத்திட்டேனாம்மா.
லூஸாக பவினி, உன்னை ஏன் இப்படி நான் அதை சொல்ல சொன்னான்? அவன் வருத்தப்படுவான்னு சொல்லி தானே நான் சொல்லாமல் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாரிடா, தெரியாமல் சொல்லிட்டேன். நந்தினி,
சொல்லு பவி.
ஏன் நான் விளையாட்டுக்கு அப்படி சொன்னேன் சரியா? சீரியஸாக எடுத்துக்காத. மச்சான் அப்படி சொல்லவே இல்லை.
ஆ தெரியும் பவி, உங்கள் மச்சான் அந்த வார்த்தை சொல்லியிருக்கவே சொல்லியிருக்காது, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என்கிட்டயும் அந்த வார்த்தை சொன்னதே இல்லை.
ஏ இருமை, ஏற்கனவே நீ அப்படி பேசியிருக்கே வட்ட. பேசினாலும் பேசியிருப்பான்டா இவன். திமிரு இவனுக்கெல்லாம் ஏகப்பட்ட திமிரு.
மச்சான் அப்படி நந்தினிட்டு பேசுனீங்களா? பாவலாம் நந்தினி, நான் எவ்வளோ நேரம் விளையாட்ட தான் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினச்சேன். நந்தினிட்டே இப்படி சொல்லியிருக்கீங்க.
ஐயோ நான் அப்படி சொல்லலைம்மா. காலைல பேசியிருக்கும் போது அவள் வேக்கன் இருக்கு, ஹேமாவை மாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, அப்போ வேக்கன் இருக்கணும், நான் வேலை பார்க்க வரட்டான்னு கேட்டான். அப்போ நான் என்னடா திடீர்னு வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லுதால அப்படின்ட்டு, சரி அவன் மைண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு. அப்போ நீ எனக்கு கொடுக்குறதா என்ன இல்லையா நீ? அப்போ அவள் அன்றைக்கி கிணத்துல போய் ஆட்டம் ஆடிட்டு இருந்தாலாம் சத்தம் போட்டேன். அப்போ நீ பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் வேண்டாம் வெறுப்பு பண்ணிகிட்ருக்கியா, செய்யக்கூடாது அதெல்லாம் அப்படின்னு சொன்னேன்லாம். அப்போ சொன்னேன் நான் தான் அப்புறம் பார்த்துக்கோன்னு சொன்னேன்லாம், நீ தானே இப்படி சொன்ன நந்தினி, அப்புறம் இப்போ என்னடா நான் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்கிறிய அப்படின்னு கேட்டேன்லாம். அதை தான் சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் சமாதானம் பண்ணிட்டேன். நீ என்ன மைண்டில் இருக்க, வேலைக்கு போகிறதுல உறுதியாக இருக்கியா அப்படிங்கிறத கேட்டேன். அப்புறம் அவள் சொல்லிட்டால, நான் உன் கையில் கொடுத்துருந்த மாமா அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லியாச்சு. நல்லா தான் பேசிகிட்டு இருந்தான். சரி அவள் ஆசைப்பட்டு ஆடிருக்கா, நீ தான் அன்றைக்கி சத்தம் போட்டுடலாம், அதுக்கே இந்த கேள்வி கேட்ட, வேண்டாம் வெறுப்பு தான் பண்ணிகிட்ருக்கியான்னு. சரி சும்மா விளையாட்டு கேட்டு பார்த்தேன்டா, அதை சூஸ் பண்ணுறாளா இதை சூஸ் பண்ணுறாளா நீ என்ன யோசிக்கான்ட்டு. அதுக்கு அவளே சொல்லிட்டா, நான் மாமாட்டையும் குட்டி பொண்ணோடையும் விளையாடுறதுக்கே எனக்கு நேரம் காணாது இது பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் என்னடா அதுக்கப்புறம் படித்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டா. அதுக்கும் நான் சரின்னு சொல்லியாச்சு, நான் பார்த்துக்கிறேன் அம்மா பார்த்துக்குவாங்க பாப்பா அப்படின்னு.
பவி
சொல்லு நந்தினி.
நீ நானும் ரூமில் இருந்தால் பேசுகிறீங்க என்கிட்ட?
இல்லை, எல்லாரும் காலைல தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். மச்சான் அக்காவுக்கு வளகா பற்றி பேசிகிட்டு இருந்தாங்களா, அப்போ தான் இந்த பிரச்சனை வந்துட்டு.
சரி உங்கள் மச்சான்ட்ட சொல்லிடுறேண்ணே, டென்ஷன் ஆக வேண்டாம் அப்படின்ட்டு. சரியா? நான் வரமாட்டேன். அக்கா இருக்காங்களா? அக்காட்ட கொடு.
எப்போ என்னங்க?
சௌமியா ஸ்பீக்கரில் போடு. எதுக்கு அவள் பேசும்போது பேச விட மாட்டேன். அவள் ஏதாச்சும் சொன்னான்னு நீ இடங்க மடங்க ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்ப, அப்புறம் அவளை கோவப்படுத்துறதுக்கு. அவள் பேசிட்டு போகிற விடு. நான் பேசலடா, அவள் என்ன பேசுறான்னு மட்டும் கேட்டுக்கிறேன்.
சரி விடுங்க, போடுறேன் மச்சான். நந்தினி சொல்லு நந்தினி, சாப்பிட்டியா?
சாப்பிடணும்க்கா, இனிமேல் தான் சாப்பிடணும். அக்கா மாமா சொல்லுதெல்லாம் நான் இங்கே இருக்கேன் சரிங்களா? அண்ணனுக்கு கெட்ட பேர் வரும், திரு ஏதாச்சும் சொல்லுவாங்க அக்கா. நீங்கள் குழந்த பிறந்தோன்னே இங்கே வாங்கண்ணே, குட்டி பையனை தூக்கிட்டு வாங்க, நான் பார்க்கேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி என்கிட்ட தந்துட்டு போயிடணுண்ணே, நான் பார்த்துக்கிறேண்ணே.
நந்தினி ஏன் அப்படி சொல்கிற? நீ வாங்க.
என்றைக்கு உங்களுக்கு வளகாப்புன்னு தெரிலலக்கா, நான் வரவும் முடியாது அந்நேரம், அவ்வளோக்குள்ள ட்ராவல் பண்ண முடியாதுல்லக்கா.
அம்மா விடுமா என்னன்னு தெரில. நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுக்கா. போயிட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் டேட் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வரவா வேண்டாமான்னு பார்ப்போன்னா அம்மா சரின்னு சொன்னாங்கன்னா நான் வரேன்.
நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகிற நாள் செக்கப் டேட்டா?
நாளைக்கு இல்லைக்கா, 4 நாள் இருக்குது. அது மாமா சொன்னாங்கல்ல, என்னால் தானே மாமா அவசரப்பட்டாங்க. அதான் நான் படிப்பை முடிக்கேன்க்கா. முடிச்சதுக்கப்புறம் மாமா சொன்ன பிறகு பார்த்துக்கலாம். அதான் நாளைக்கு அம்மா கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறேன்.
எனக்கு புரியல நந்தினி.
இல்லைக்கா, மாமா சொல்லிச்சலா படிப்பை முடியுன்னு. நான் தான் மாமா கம்பல் பண்ணிட்டேன் அத்தைக்காக. அதான் ஃப்ரீயாக இருக்கட்டும் மாமா, விடுங்க. என்னால் தானே இவ்வளோ பிரச்சனை. அதுக்கு தான் நான் படிப்பை முடிக்கேங்க்கா.
நான் படிச்சுட்டு தானே இருக்கேன். எக்ஸாம் தான் போறியா, அப்புறம் என்ன?
இல்லைக்கா, நான் ரெகுலரில் போக போகிறேன். அப்புறமா படித்து முடித்த பிறகு மாமாட்ட வரேன்.
ரெகுலரில் போவேணான்னு சொல்லிச்சலாம் மச்சான்.
அது மாமா இப்படி இருக்கனால தானே சொல்லிச்சு. இனிமேல் அந்த டென்ஷன் வேண்டாம்லக்கா. நான் ஃப்ரீயாக நார்மலாக தானே இருக்கேன். பிறவு என்ன, நான் போகிறேன்க்கா.
தெளிவாக சொல்லி தொலையும் ஏற மாடு.
மாமா நான் படித்து முடித்த பிறகு தானே வேணும்னு ஆசைப்படுது. சரி அப்படியே இருந்துட்டு போட்டோம். இது என்னோடய மிஸ்டேக் தானே, அதை நான் சரி பண்ணிக்கிறேன்.
ஏறுமே அவள் என்ன சொல்றதுன்னு உனக்கு புரியுதா புரியல? ஏறுமாடு என்னவா புரியலையே இல்லை புரியாத மாதிரி எங்கிட்ட கேள்வி கேட்கியா? டிக்கெட் போடு சாமியா. எப்போ போகிறேன்னு கேளு ஹாஸ்பிட்டலுக்கு நாளைக்கு.
நந்தினி எப்போ ஹாஸ்பிட்டல் போகிற?
காலையில் போகிறேங்க்கா.
டிக்கெட் போடு. நான் எருமாடு போடு, இப்போ போடு. நீ போக வேண்டாம், நான் போகிறேன். நான் போய் அவளை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வரேன். தேவையில்லாத இது வேண்ட வேலை பார்க்காத, கால் பண்ணாத அவளுக்கு. நான் போயிட்டு கூப்பிட்டு வரேன் தட்டியும். நீ போனாலும் அவ சரிப்பட்டு வர மாட்டா, நான் போனால் மட்டும்தான் அவ சரியாக வருவாள்.
அக்கா பவி.
சொல்லு நந்தினி, லைனில் தான் இருக்கும்.
அக்கா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அக்கா. நீங்களும் பவியும்.
சொல்ல வேண்டியதானே, என்ன ஹெல்ப்னு சொல்லிட்டு இருக்க, சொல்லு.
நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது கால் பண்ணி பேசுங்க. அண்ணன் ரெண்டு பேர் இருந்தாலும் பரவாயில்ல. மாமா இருக்கும்போது கால் பண்ணி என்கிட்ட பேசாதீங்க. அப்படியே நான் பேசியிருக்கும்போது மாமா வந்தாலும் கட் பண்ணிடுங்க. என்னக்கா?
ஏன்டி எப்படி சொல்லுத?
சும்மா தாண்டி சொன்னேன்.
நந்தினி, ஏ நந்தினி,
மாமா சொல்லுங்கள்.
ஏக்கு அப்படி சொல்லிட்டு இருக்க போயிட்ட? நான் இருக்கும்போது கால் பண்ணாண்டா பேசாண்டான்னு.
சும்மா தான் மாமா சொன்னேன்.
அதைத்தான் நானும் கேட்கேன், சும்மா ஏக்கு அப்படி சொன்னேன்?
நான் சாப்பிட போகிறேன், வைக்கட்டா? அண்ணாவை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும்டா.
சரி, சாப்பிட்டுட்டு வந்து கால் பண்ணுறியா?
சாப்பிட்டுட்டு நான் அண்ணா எல்லோரும் கூடயும் உட்காந்து பேசுவேன். நாளைக்கு ஊருக்கு போகிறாங்கல்ல அண்ணன் எல்லோரும் காலையில் பேசுவேன்.
சரி, பேசிட்டு வந்து கால் பண்ணேன். என்ன வெயிட் பண்ணுறேன்?
தூக்கம் வர வரைக்கும் பேசுவேன். தூக்கம் வந்தால் தான் ரூமுக்கு வந்து தூங்குவேன்.
ஓ, தூக்கம் வந்தோடனே வந்து தூங்கிடுவேன், ஃபோன் பண்ண மாட்டேன், அப்படி தானே சொல்ல வர?
நம்ம நேரம் ஆகுது மாமா, பசிக்குது.
ஏற்மே என்னாச்சு? அவன்கிட்ட என்ன சொன்னேன் இப்போ? போட்டாச்சு போட்டாச்சு, கிளம்பு.
நானும் வரேன்டா. நீ வேண்டாம்டா, பேசாமல் இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன். உன்னை நம்பி அனுப்ப முடியலடா. என்ன நம்பி தானே வந்தாங்க கொடுத்துருக்க, அப்புறம் என்ன?
மச்சான் நான் உனக்கு சொல்லட்டா மச்சான், தப்பாக எடுத்துக்காதீங்க மச்சான்.
சொல்லுமா.
மச்சான் நந்தினி என் வளகாப்பில் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அப்படி இல்லைன்னா வளகாப்பு வைக்காண்டா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் மச்சான். நம்ம வீட்டில் ஒரு ஆளை ஒதுக்கி வச்சுட்டு போனால் நல்லாவா இருக்கும் ஃபங்க்ஷன்? அவங்க தங்கச்சி இல்லாமல் அது நல்லா இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலம்மா, அவள் ஏன்டே சொல்லிட்டா, வளையல் எடுத்து போடுங்க, நான் செலக்ட் பண்ணுறது தான் போடணும், அம்மாவுக்கு அப்புறம் அவள் தான் போடணும்னு சொல்லிட்டா. நான் அப்புறம் சொன்னேன் அம்மாட்ட, நீ எடுத்து கொடுத்து விடு, அம்மா கொண்டு வருவாங்க, நான் போடுதேன்னு சரின்னு சொல்லிட்டா. அதுலலாம் அவள் வருத்தப்படவே இல்லைம்மா. நம்ம எல்லோரும் ஒன்று தான்மா. உங்கள் ஊர் ஆட்கள் வந்தாங்க, உங்கள் சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா இதாட்டு சொன்னால் எல்லாத்துக்கும் கஷ்டம் தானம்மா.
அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன் மச்சான்.
இல்லைம்மா, பெரியவங்க வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க, அது பெரியவங்க மனசை கஷ்டப்படுத்தும்.
நீங்கள் நந்தினியை போய் கூப்பிட்டு வாங்க மச்சான். நீங்கள் விட்டுட்டு வந்ததே முதல்ல தப்பு தான்.
அதான் உங்கள் மச்சாங்காரனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், காதில் வாங்க மாட்டேக்கானே.
இவ்வளோ வாய் பேசுறியே மச்சான் சொல்லுதா, நீ வந்தாங்க கூட்டுற வேண்டியதானே?
அவன் சொன்னால் தானே வருவா. நான் கூப்பிட்டா அவள் வர ரெடியாக இருந்தாலும் இவன் கோசர் பண்ணுவான். போய் தோலை கிளம்பு, போய் நாளை கையோட கூட்டு வாயில கொன்று விடுவோம் போ. போயிட்டு கால் பண்ணி இருக்க மாடு, அங்கே போய் அவட்ட கோவப்பட்டுட்டு இருக்காது சொல்லியாச்சு. பொறுமையாக பேசி கூட்டு வர வழியை மட்டும் பாரு. அவள் கோவப்பட்டான்னு நீனும் கோவப்பட்டுட்டு இருக்காத. சரிடா கிளம்புறேன்.